ஆதி யோகிக்கு நாம் சிவா என்னத்துக்கு பேர் கொடுத்ததுன்னா, சிவான்றது அவனுடைய பேர் இல்லை, அவனுக்கு ஒரு தலைப்பு. இப்போ யாரோ ஏதோ ஒரு 10 வருஷம் படித்தாங்கன்னா, ஓ இவர் டாக்டரு சொல்லுவோம். இன்னொருத்தர் யாரோ 5-6 வருஷம் படித்தாங்கன்னா இவர் என்ஜினியரு சொல்லுவோம். இன்னொன்று படித்தா இன்னொன்று சொல்லுவோம். என்னத்துக்கு? அவருக்கு ஏதோ ஒரு விதமான அறிவு இருக்கிறதுனால அவருக்கு அந்த மாதிரி தலைப்பு கொடுக்குறோம். இவர் டாக்டர்னு சொன்னால் உங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனை வந்தப்போ அவர்கிட்ட போகிறது, அவர் லாயருன்னு சொன்னால் அந்த மாதிரி பிரச்சனை வந்தப்போ அவர்கிட்ட போகிறது. இப்படி இவனுக்கு சிவா ஒரு தலைப்பு நாம் கொடுத்தோம். ஷி வ அண்ணா என்ன அர்த்தம்னா, எது இல்லாததோ அது சிவ. நீங்கள் ஏதோ ஒன்று இருந்தால் அவன் உங்களுக்கு நீங்கள் எப்படி ஒன்றும் இல்லாமல் போகிறது எப்படின்னு சொல்லி கொடுக்குறான். அதுக்கு அவனுக்கு நாம் சிவா பேர் கொடுத்தோம். அந்த மாதிரி பல தலைமுறையில் அந்த மாதிரி மனிதர் யாரோ ஒருத்தர் வந்தாலும் அவனுக்கு சிவான்னு சொன்னோம். எதுக்கண்ணா, நீங்கள் ஏதோ ஒன்றா சிக்கிட்டீங்க, உங்கள் ஒன்றும் இல்லாமல் பண்ண உங்களுக்கு சிவா பேர். ஐயோ ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுவானா? உங்கள் மனத்தில் இப்போ எனக்கு ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுவாங்களான்னா பணம் இல்லாமல் எடுத்துடுவாங்களாம். அவ்வளோதான் புரிஞ்சிருக்கு மக்களுக்கு. ஒன்றும் இல்லாமல் ஆயிடுவேன்னா என்ன அர்த்தம்? உங்கள் வீட்டில் உங்கள் தாய் தந்தையை திட்டணும்னு நீ ஒன்றும் இல்லாமல் ஆயிடுவேன்னு என்ன அர்த்தம்? ஒன்றும் பணம் இல்லாமல் ஆயிடுவேன். இந்த மாதிரி ஆயிடுச்சு நமக்கு. பொருளாதாரம்ன்றது நம்ம பாக்கெட்டில் எல்லாமே நெத்திக்கேறிடுச்சு நமக்கு. இங்கே வச்சா பணம் நல்லா இருக்கும், வாழ்க்கை சுகமாக நடக்கும். இங்கே ஏறிடுச்சுன்னா அது ஒரு மாதிரி பைத்தியம். இது பொருளாதார நெத்திக்கேறினதுனால ஒன்றும் இல்லாமல் போயிடுவேன்னு சொன்னால் நீங்கள் ஓ சிவன் வீட்டில் வந்தால் நமக்கு பணம் இல்லாமல் போயிடும், இப்படி இருக்குதானே கொஞ்சம் பேச்சு. இது நாம் வேறு விதமாக சொல்லியிருக்கலாம். அவனை கொஞ்சம் நடிப்பில்லாத ஆளாக இருக்கிறதுனால உங்கள் ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுவேன்னு சொன்னான். வேறு விதமாக சொல்லியிருக்கலாம். உங்களுக்கு முக்தி கொடுத்துடுவேன்னு சொல்லியிருக்கலாம். அவன் முக்தி என்ன? இப்போ ஏதோ ஒன்று இருக்கிறீங்க, ஒன்றும் இல்லாமல் போயிட்டா முக்தி தானே. உங்களுக்கு முக்தி கொடுக்கலான்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் அவன் அரசியல்வாதி இல்லையே, அவன் எலெக்ஷன் ஜெயிக்கணும்னு ஒன்று இல்லையே. அதனால் நீ ஏதோ ஒன்றா சிக்கி போயிருக்கிறேன், உன்னை ஒன்றும் இல்லாமல் பண்ணுவேன்னு சொன்னான்.
அதுக்கு அவனுக்கு நாம் அவனை அழித்தல் பண்ணுற ஆள் பேர் கொடுத்துட்டோம். அவனு ஒன்றும் இல்லாமல் பண்ணுவேன்னு சொன்னான். ஏதோ ஒன்றா இருக்கிறது சிக்கல் தானே. ஏதோ ஒன்றா இருக்கிறதுனால தானே எல்லையோடு இருக்கிறீங்க. அவர் எல்லை இல்லாத அன்புடையவரே இருக்கணும்னு இருக்கிறாங்க யாரோ பற்றி. எல்லை இல்லாத ஏதோ ஒன்று இருக்கணும்னா ஒன்றும் இல்லாமல் போனதானே எல்லை இல்லாமல் இருக்க முடியும். ஏதோ ஒன்றா இருந்தால் எல்லையோட தானே இருக்க முடியும். உங்கள் எல்லை இல்லாமல் பண்ணுவேன் சொல்லியிருந்தா மக்கள் ஓ போயிருப்பாங்க. உங்களுக்கு முக்தி கொடுத்துடுவேன்னா நல்லா போயிருப்பாங்க. மோட்சம் கொடுத்துடுவேன்னா நல்லா பண்ணியிருப்பாங்க. அவன் அப்படிலாம் இல்லை, ஏதோ ஒன்று சிக்கி போயிருக்கிற முட்டாள் ஒன்றும் இல்லாமல் பண்ணுவேன் நான். அதை பல விதமாக போயிடுச்சு. சிவான்றது பேர் இல்லை, ஒரு தலைப்பு அவனுக்கு. அவன் பேர் யாருக்கு தெரியல. தெரியாதனால முதலுக்கு சொல்லி கொடுத்ததுனால adiyogi ன்னு சொன்னோம். மக்கள் அவன் பண்ணுற செயல் பார்த்து சிவான்னு சொன்னாங்க. ஏதோ ஒன்றா சிக்கி போயிருக்கிற உயிரை ஒன்றும் இல்லாமல் பண்ணுவான். எல்லையோட சிக்கி இருக்க உயிரை எல்லை இல்லாமல் பண்ணுறான். பந்தனத்தில் இருக்கிற உயிரை முக்தி கொடுக்குறான். இதுக்கு சிவான் தலைப்பு கொடுத்தது, இது பேர் இல்லை. அந்த வேலை பண்ணுறப்போ அவனுக்கு எது மேலே எது கீழே, யார் இங்கே பாஸு யார் இது, அதெல்லாம் கிடையாது. நீங்கள் நிறைய இதில் எல்லாம் பார்க்க முடியும். அவனை பார்வதியாக தோள்பட்டை மேலே வச்சுட்டு போய்க்கிறான். ஒரு இடத்துல படுத்திருக்கிறான், அவளை உடல் மேலே நின்று இருக்கிறாள். அவனை அப்படியெல்லாம் வச்சுக்கல. உங்களுக்கு தெரியுமா எது மேலே எது கீழே? நீ தெரியுமா? உலகம் இந்த பூமி உருண்டை தானே இருக்குது, சுத்துது வேற. மேலேது கீழே தானே உங்களுக்கு தெரியுமா? இந்த பிரபஞ்சத்தில் தெரியுமா? தெரியாது. அதனால் எப்படி நினைக்கிறீங்க அவளை அவன் மேலே நிற்கிறாளோ? நீ உங்கள் கற்பனை. அவள் கால் மேலே யோகா பண்ணுறானோ என்னமோ இப்படி. உங்கள் மனத்தில் தானே இதெல்லாமே இருக்குது. ஒன்றும் இல்லாத மனிதனுக்கு மேலது கீழது அப்படியெல்லாம் வச்சுக்கல.